பேய் பிசாசை நேராகவே பார்க்கக்கூடிய ஆற்றல் மாந்திரிகத்தில் உண்டு. குழந்தை இல்லாதவங்களுக்கு காட்டேரி தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குதுங்க. கரு தங்காது, கனவில் சின்ன குழந்தையா வரும், நாக மாதிரி கொத்துற மாதிரி வரும், இன்னும் சில அறிகுறிகள் வரும். அது நாடி பிடிச்சி பார்த்தா அந்த தோஷத்தை விமோச்சனம் பண்ண. இந்த பனை மரத்தில் பூஜை பண்ணுவாங்க, அப்போ பலி கொடுத்து செய்வாங்க. காட்டேரி முழுக்கும் சில பரிகாரம் இருக்குது. அவல் பொரிக்கல்ல, பானகம், பச்சரிசி மாவு, கோற்று கல், சாராயம், பூசணிக்காய், தேங்காய், கருப்பு கோழி, கருப்பு வடை, கருப்பு சொன்னரம், கருப்பு வளையல், கருப்பு ஆடை, கருப்பு, இன்னும் சில விஷயங்கள்லாம் கருப்புலேயே இருக்கும். யோகினி, டாகினி, மோகினி, குரலி, குட்டி சாத்தான், இது மாதிரி தேவதைகள், சிறு தேவதைகள். மோகினி மோகினி வந்துச்சுன்னா திருமண பந்தத்தை வெளிப்படுத்தாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணத்தை நடத்த விடாது. ஏன்னா அதுவே உடல் உறவு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது இச்சைகளை பயன்படுத்தி அது சமாதானப்படுத்திக்கும்.
இந்த துர்சக்திகளால பாதிக்கப்படுறவங்க அதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும், எப்படி அதை தீர்க்கிறது?
சிவாய நம. துர்சக்தின்றது நீங்களே சொல்லிட்டீங்க துர்சக்தின்னு. அப்போ துர்சக்தின்றது யார்? நல்ல தெய்வம் யார், கெட்ட தெய்வம் யார்? தெய்வத்தில் போய் நல்ல தெய்வம் கெட்ட தெய்வம் யார்? அப்போ ஆதிபராசக்தியான பெருமன்ற அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி அவஸ்வரூபிணி தான் முப்பெரும் தேவர்கள் தேவியர்கள். அது ஆற்றல் கூடிய ஆத்மா பலம்தான் மனிதனோட பிரபஞ்சனம். அப்போ செய்வன ஓம்பல் பில்லி சூனியம்ன்றாங்கள, அது வந்து பார்த்திங்கன்னா 4 வேதத்தில் ஒரு வேதம். ரிக் யஜு சாம அதர்வணம். அதர்வணத்தில் தான் மணி மந்திர அவசியம். அப்போ ஏவல் பண்ணுறது, செய்வனை பண்ணுறது, ஓம்பல் பண்ணுறது, பில்லி பண்ணுறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா மாந்திரிகம். மாந்திரிகம்னு எடுத்துட்டிங்கன்னா அஷ்டகர்மம் 8, வசியம், மோகனம், ஸ்தம்பனம், வித்வேஷனம், ஆகர்ஷணம், மாரணம், பேதனம், உச்சாடனம், இது 8 வந்தால் தான் செய்ய முடியும். அப்போ இது பெரிய ஹிஸ்ட்ரி, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு தேவதையை சித்தி பண்ணி 40 நாள், நான் 8த்தையும் 48 நாள் பூஜைக்கணும். அப்போ தான் அது பலன் கிடைக்கும். அப்போ மெய் பொருள் அறிவு, ஆண்மை, ஆன்மீகம், மெய் ஞானம், உள்ஞானம். அப்போ கரு மறு மந்திரம், கரு வச்சா தான் வேலை செய்யும். அப்போ ஏவல் பில்லி சொன்னியும் ஸ்தம்படம்னு சொல்லுவாங்க. என்னது? ஸ்தம்படம். அந்த ஸ்தம்படத்தை நம்ம எப்படி செய்யுதுன்னா, சக்கரங்கள் இருக்குது, மை இருக்குது, உக்காந்து அதுக்குரிய மந்திரத்தை சொல்லி இத்தனை மந்திரம் சொல்லி இத்தனை பண்ணாதான் அது வேலை செய்யும். குழந்தை இல்லாத இருக்கும் நிறைய பேருக்கு. என்ன இருக்கும்? குழந்தை இல்லாத இருக்கும், கல்யாணமே ஆகாமல் இருக்கும். இது மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். காட்டேரி இருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு காட்டேரி தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குதுங்க. என்ன தோஷம்? காட்டேரி. காட்டேரி தோஷம் எப்படி இருக்குன்னா, மென்சஸ், அதாவது மாதவிடாய் போகும் நேரத்தில் வயிறு இழுத்து பிடிக்கும், கரு தங்காது, கனவில் சின்ன குழந்தையா வரும், நாக மாதிரி கொத்துற மாதிரி வரும், இன்னும் சில அறிகுறிகள் வரும். அது நாடி பிடிச்சி பார்த்தா அந்த தோஷத்தை விமோச்சனம் பண்ண. இந்த தோஷம் எப்படி பற்றும்னா, காலகாலமாக யுகம் யுகமாக காட்டேரி வந்து குழந்தைய தின்றதுன்னு சொல்லி ஒரு பேர் உண்டு. காக்கும் தெய்வம் கிடையாது, அழிக்கிற தெய்வம் கிடையாது. அது வந்து குழந்தை வந்து பிடுங்கி சாப்பிடும் கருவுக்குள்ளேன்னு இருப்பாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா முனீஸ்வரனுக்கு துணைவியார்னு சொல்லுவாங்க அந்த அம்மாவை, இருசால் அம்மாவும் காட்டேரியும். அப்போ முனீஸ்வரனை கூட அம்சமானது. இவங்க வந்து கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பனை மரத்தில் பூஜை பண்ணுவாங்க. அப்போ பலி கொடுத்து செய்வாங்க. காட்டேரி முழுக்க ஒரு சில பரிகாரம் இருக்குது. அவல் பொரிக்கல்ல பானகம், பச்சரிசி மாவு, கோற்று கல், சாராயம், பானகம், பச்சரிசி மாவு, பூசணிக்காய், தேங்காய், கருப்பு கோழி, கருப்பு வடை, கருப்பு சொன்னரம், கருப்பு வளையல், கருப்பு ஆடை, கருப்பு இன்னும் சில விஷயங்களெல்லாம் கருப்புலேயே இருக்கும். பஞ்சக்கூடைன்னு சொல்லுவாங்க, பதிக்கூடை சொல்லுவாங்க. பஞ்சக்கூடை, பதிக்கூடை. அந்த அம்மாவுக்கு அந்த பதிக்கூடையில் வச்சு செய்ய வேண்டிய அங்கேயே பச்சை பானை வாங்கிட்டு வந்து சாப்பாடு செஞ்சு முறத்தில் சில வகையான பஞ்சங்களை வச்சு தலைமையிலேருந்து இறக்கி அது சில பரிகாரம் இருக்குது காட்டேரிக்குன்னு. அது ஒரு 5 மணி நேரம் நடக்கும். எத்தனை மணி நேரம்? 5 மணி நேரம் கம்ஜூத் நடக்கும். அந்த பூஜை முறைகள் பண்ணினோம்னா 3 மாதத்தில் அந்த தோஷம் இருந்துச்சுன்னா, காட்டேரி அம்மனோட தோஷம் இருந்துச்சுன்னா சரியாயிடும். ரெண்டாவது, குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது. அந்த பூஜை பண்ணால் எத்தனை நாளாக பண்ணியிருக்கேன், எத்தனையோ லட்சம் பேர் குழந்தைன்னு இருக்கு காட்டேரி பூஜை பண்ணி, லட்சத்துக்கு மேலே சொல்லுவேன் நான். அது மாதிரி பரிகாரம் இருக்குது, குழந்தை பிறக்கக்கூடிய இருக்குது. அப்போ மோகினி ரெண்டாவது கேட்டகரி. யோகினி, டாகினி, மோகினி, குரலி, குட்டிசாத்தான், இது மாதிரி தேவதைகள், சிறு தேவதைகள் மோகினி. மோகினி வந்துச்சுன்னா திருமண பந்தத்தை வெளிப்படுத்தாது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணத்தை நடத்த விடாது. ஏன்னா அதுவே உடல் உறவு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது இச்சைகளை பயன்படுத்தி அது சமாதானப்படுத்திக்கும். மோகினி பூஜைன்னு ஒரு பூஜை இருக்குது. அது நைட்டில் தான் செய்ய வேண்டியது இருக்கும். ஒரு சில மயான சாம்பல் எடுத்துகிட்டு வந்து பொம்மை பிடிச்சி செய்யக்கூடிய வந்து அந்த பூஜை முறைகளை பொம்மை பிடிச்சி வெள்ளைப்படம், வெள்ளை ஜாக்கெட், வெள்ளை கலர் பாவாடை போர்த்தி அவங்களுக்குரிய வாசம் செய்கிற பூஜை முறைகள் பண்ணி அது ஒரு 2 மணி நேரம் நடக்கும் பூஜை பண்ணி. அதை பண்ணிட்டோம்னா மோகினியே போயிடும். மோகினி தோஷம் நிவர்த்தி. நம்ம திருமணம், மனக்குழப்பங்கள், மனப்பந்தங்கள், வேலைக்கு போகாமல் இருக்கிறது, கனவுல வந்து நைட்டில் பொம்பளை மாதிரியும் ஆம்பளை மாதிரியும் பொம்பளைக்கு இருந்தால் ஆம்பளை மாதிரி படுக்க வரும், ஆம்பளை இருந்தால் பெண்ணு மாதிரி படுக்க வரும். மோகங்கள் அதிகமாக கொடுக்கும். மோகம் என்ன? செக்ஸ் உணர்வுகளை தோன்றது. யாரை பார்த்தாலும் கெட்ட உணர்வுகள், கெட்ட சொல், கெட்ட ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய துர்சக்தியானது. புரியுதா? அப்போ மோகினியை வந்து நீங்கள் மாந்திரிகக்காரங்களை மோகினி பூஜை பண்ணாங்கன்னு நல்ல விஷயத்துக்கு பண்ணக்கூடிய ஜகா மோகினியெல்லாம் இருக்குது. இயற்கையான தேவதைகள் எல்லாம் இருக்குது. உடல் வரக்கூடிய சக்தியெல்லாம் இருக்குது. மோகினியில் இன்னும் நிறைய மோகினி எல்லாம் இருக்குது. ஜகா மோகினி, ஜெகன மோகினின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய நிறைய ஆற்றல் கூடிய தேவதைகள் எல்லாம் இருக்குது. நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். இது மாந்திரிகத்துக்குள்ளே போய் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? மாந்திரிகம் கழிக்கிற இப்போ குழந்தை இல்லாத இருக்காங்க பார்த்தியா, அவங்களுக்கு காட்டேரி பூஜை செய்யுங்க.
இப்போ கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மோகினி பூஜை செய்யுங்க. பூஜை செய்துங்களேன்னா நல் பலன் உண்டு கிடைக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா செய்வன ஓம்பல் பில்லி சூனியம், இது வந்து அதர்வண வேதத்துக்குள்ளே போகக்கூடிய ஆற்றல். அந்த வேதத்துக்குள்ளே போயிட்டு கருமாந்திரிகம் செய்கிறவங்க, மாந்திரிக கரு வச்சு செய்கிறவங்கள பார்த்து செஞ்சுக்குங்க, சூப்பராக வேலை செய்யும். பேய் பிசாசை நேராகவே பார்க்கக்கூடிய ஆற்றல் மாந்திரிகத்தில் உண்டு, அதுவும் அதர்வணத்தில் உண்டு. அதர்வணத்துலேயும் போயிட்டால் அஷ்டகர்மத்தில் செய்யக்கூடிய அது தேவதை வசியமாக இருக்குது, ஆண் பெண் வசியமாக இருக்குது, மோகனமாக இருக்குது. எல்லாத்துக்கும் மணி மந்திர அவசியம். மணி மந்திரத்துக்குள்ளே இதே அடங்கிடுச்சு. My போட்டால் தான் வேலை செய்யும். சில பொருள்கள் அரைக்கணும். மைனா எல்லாமே பொருள், நம்ம கூட இருக்கிற மூலிகைகளோ பிச்சிங்களோ எடுத்து அரைச்சி செய்யக்கூடிய ஆற்றல். அது அப்புறம் பார்த்துப்போம். மாந்திரிகத்தை விளக்கமாக சொல்லித்தரேன். இப்போ இது பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்கள், சரியாக போயிடும். சிவாய நம.